என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
ஆமா கவின், நேத்து தான் உங்க அக்கா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தியா?
நான் எங்கடி சண்டை போட்டு வந்தேன்?
நான் தான் பார்த்தேனே, நேத்து நீ கிரவுண்ட்ல ஓடி போயிட்டு உட்கார்ந்தத கோவத்துல.
ஆமாடா, நாங்களும் பார்த்தோம், நடிக்காத அப்படியே. அது அக்கா மேல எல்லாம் கோபம் இல்ல. அப்பா சாமி, உனக்கு அக்கா மேல கோவம் வந்துட்டாலும்டா.
உங்க அக்கா மேல உனக்கு கோவம் வராதா?
அதான் மச்சான், எனக்கு கோவம் வரும் தானடா.
வராது மச்சான். எங்க போய் திட்டிட்டு வா உங்க அக்காவை.
பாவுண்டா எங்க அக்கா. எங்க அக்கா மேல எல்லாம் கோவம் வராது, அவ்வளவு சீக்கிரமா கோவம் வர்ற மாதிரி பண்ணிக்க மாட்டா.
உன் அக்காவுக்கும் உன் மேல கோவம் வராது, உனக்கும் உன் அக்கா மேல கோவம் வராது.
மித்தவங்க யாராவது பேசினா கிளி கிளின்னு கிழிச்சிருவான் இவன்.
நான் தப்பு பண்றதுல என் அக்கா என்ன திட்டுறது இல்லடி.
இல்லன்னா மட்டும் நீ தப்பு பண்ணோனே உன் அக்கா திட்டிட்டு தான் மறுவேலை பார்க்க போறாங்க. ஏதாவது சொல்லிருவேன்டா. நீ தப்பு பண்ற, உன் அக்கா திட்டுறாங்களா இல்லையான்னு நானும் பாக்குறேன்.
நான் பண்ணாத வரைக்கும்லாம் திட்டவே மாட்டாங்க அக்கா.
இல்லன்னா மட்டும் இப்படியெல்லாம் இன்னொரு டைம் பண்ணக்கூடாதுன்னு உங்க அக்கா சொல்லுவாளே தவிர திட்ட மாட்டாங்க.
அதான் நீ சொல்லிட்டு போறாங்க. கோவப்பட்டா நான் கேட்க மாட்டேன், இதுல வந்து சொல்லிட்டு போறாங்க.
ஆனா வீட்ல அம்மா இருப்பாங்க, அம்மா பையனை எதுவும் திட்ட மாட்டாங்கடா. ஆனா அந்த இடத்துல உன் அக்காவை நான் பாக்குறேன்டா, அதுல உன் அக்காவை நான் பாராட்ட செய்வேன்பா.
சொன்னாலும் சொல்லனாலும் என் அக்கா எனக்கு அம்மா மாதிரி தான். பிறந்ததுல இருந்து வளர்த்தது என் அக்கா மாமா மட்டும்தான்.
ஆமாண்டா மச்சான், அதெல்லாம் விடு. அது என்ன அக்கா மாமா?
என் அக்கா மாமா லவ் பண்றாங்கடா.
அப்படி லவ்வெல்லாம் எதுவும் பண்ணலையே நான் கேட்ட வரைக்கும்.
ஆமா, லவ் எல்லாம் பண்ணலையே.
ஏன்டா உன் அக்கா மேல இப்படி பழிய தூக்கி போடுற?
என்ன விடையாட உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட போது.
மீட் பண்ணிப்பாங்க. காதலுங்கிற ஒரு அறிகுறி கூட இருக்காதே.
இருக்காது மச்சான், எப்படி இருக்கும்?
அதை தாண்டா நானும் கேக்குறேன், எப்படி இருக்கும்? நீ தானே காதலிக்கிறாங்கன்னு சொன்ன, இப்ப நீயே இருக்காதுங்கிற.
ஆமாண்டா, அவங்க காதலிக்கிறாங்கன்னு சொன்னனே தவிர அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் தெரியும் நான் சொல்லவே இல்லையே.
என்னடா குழப்புறீங்களே?
அது வேற ஒண்ணும் இல்ல, அக்கா லவ் பண்றது அக்கா மனசுக்குள்ளேயே வச்சிருக்கா, மாமா லவ் பண்றது மாமா மனசுக்குள்ளாரே வச்சிருக்காங்க.
ஓ, அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நீ லிங்க் போட்டு வச்சிருக்க.
எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு நம்பிக்கைதான். என் அக்காவும் மாமாவும் என் கூடயே இருக்கணும்.
இருப்பாங்க இருப்பாங்க, ஏன் இருக்க மாட்டாங்க? உன் அக்காவோட விட்டுட்டு போயிட்டா தாண்டா ஆச்சரியமே. அன்னைக்கு இந்த பூமியே ரெண்டா நாள் ஆகும்டா. உங்களை தெரிஞ்ச வரைக்கும் உன் அக்காலாம் போற மாதிரி எல்லாம் எங்களுக்கு தெரியலடா.
ஹலோ ஹலோ, கல்யாணம் பண்ண வேற வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
அதுதான்டா எங்க மாமாவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
உன் ஆசையில மண்ண தூக்கி போட.
ஏன்டா?
அப்புறம் என்னடா லூசுத்தனமா பேசுற? அவங்க கூட காதல் இருக்கா நான் சொல்லிக்கலையே, ஏன் சொல்லல? அதெல்லாம் விடுடா, சொல்றாங்களோ சொல்லியோ, உனக்கு எப்படி இது தெரியும்? அவங்களே அவங்களுக்குள்ள சொல்லிக்கல, உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் அதெல்லாம் புலம்பும் போது அப்படியே தெரிஞ்சுக்கிறதா. அவங்க ரெண்டு பேரையும் கண்ணையே பாத்துக்கிறது இதெல்லாம் தெரியும்டா.
அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் காதலுக்கான அறிகுறி இருக்கு, அதனாலதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்கல, எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
அதான் இப்ப சொன்னேனே, அவங்க ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் பார்த்து கண்ணுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
ஆமா, எங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லு, நீ காதலிக்கவே இல்ல, அந்த பாஷையில உனக்கு எப்படி தெரியும்?
மச்சான், காதலிச்சா மட்டும்தான் தெரியணும்னு இல்ல, பல மூவி வருது, பல சீரியஸ் பாக்குறோம், இவ்வளவும் இருக்கும் போது எப்படிலாம் தெரியாம இருக்கும்?
என்ன கண்ண கண்ண பாத்துக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சுக்கணுமே.
அதுக்குள்ளேயும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு, அது அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ள வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்டா மச்சான். இதுல சார் என்ன பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுல என்னடா டவுட், அந்த காதலே வெளியில வைக்க போறோம், அவ்வளவுதான்டா. நான் மட்டும் ஒர்க் பண்ண போறது கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போறோம்.
ஆக மொத்தத்துல உன் அக்கா உன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் மாமா உன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அதே தான்டா.
டேய் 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 ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க. இந்த டாபிக் அப்படியே ஓரமா எடுத்து வச்சிருங்கடா. நம்ம அதுக்கு அப்புறமா பார்த்து செட் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம கேங்குக்குள்ள ஒரு திருட்டு பூனை அலைஞ்சிட்டு இருக்கு தெரியுமா? அது திருட்டு பூனை இல்ல, காதல் பூனைடா.
காதல் பூனையா? அது யாரு நம்ம கேங்குள்ள?
அது எனக்கு கன்ஃபார்ம் எல்லாம் தெரியாது. ஆனா நான் பார்த்த வரைக்கும் அது காதலா இருக்கலாம்னு மட்டும் தான் யோசிச்சிருக்கேன். பண்ற இத வச்சு சும்மா சொல்றேன்.
இவ்ளோ சொல்றியடி, உன்னையே நீயே சொல்லிக்கிறியா?
ஏன்டா நீ வேற என்னையே நான் சொல்லிக்கல. இருக்கு இந்த கேங்குள்ள ஒரு காதல் பூனை இருக்கு.
ஏ அப்படியெல்லாம் நம்ம கேங்குள்ள யாரும் இருக்க மாட்டாங்க.
பாரே, ஒண்ணுன்னு சொன்னேன், இப்பதான் தோணுது. ஒண்ணு இல்லடா, ரெண்டு.
ஏ என்ன லூசுத்தனமா பேசிட்டு இருக்கா அவ? பைத்தியம் அப்படிதான் பேசிட்டு இருப்பா. வாங்க போலாம்.
ஏ நான் சொல்றதுல உனக்கு என்ன? நான் யார சொல்றேன்னு உனக்கு தெரியாது, அமைதியா இரு.
அப்படியே இருந்த காதல் பூனை நம்ம கிட்டயே சொல்லாம என்ன வேலை பாக்குது?
பாரேண்டா, ரெண்டுமே நம்ம கிட்ட இருந்தே மறைக்குது. பாரு, இதெல்லாம் ஓவர் தானடா.
ஆமாமா, ரொம்ப ஓவர் தான். யாருன்னு சொல்லி புடிச்சு கழுத்து புடிச்சு கேட்டுடலாம்.
அவங்களாடா, அவங்க யாருன்னு சொல்லிடலாமா?
அவளுக்கு தான் வேற வேலை இல்லைன்னா நம்மளும் அதெல்லாம் உட்காந்து கேட்கணுமாடா?
குரூப்லயே எல்லாரும் அமைதியா தான் இருக்காங்க, நீ அமைதியா இருந்துரு. ஏதாவது பேசினா அவ்வளவுதான், அமைதியா இருந்துரு. ஒண்ணும் இல்லடா, முதல்ல நம்ம லைப்ரரிக்கு போற புக்க படிக்கணும்டா இப்போ.
லைப்ரரிக்கா?
ஆமாண்டா, வேற யாரும் இல்லடா, ஃபர்ஸ்ட் லைப்ரரிக்கு போற பிரசாந்த பிடிக்கணும்.
என்னையா என்ன எதுக்குடி?
நடிக்காதடா.
அவன் லைப்ரரிக்கு தானே போறான், படிக்கிறதுக்கு புக் எடுக்க போறான்.
சார் படிக்கிறதுக்கு புக் எடுக்க போறாருன்னு நீ நினைச்சிட்டு இருக்க?
ஆமா, அதுக்கு தானே போறான்.
அப்படி இல்லவே இல்ல மச்சான், அவன் படிக்கிறதுக்கு புக் எடுக்க போலடா. அங்க ஏதோ ஒரு காதல் புறா இருக்கா, இவன் தூது அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கான்.
நீ பாத்தியா?
பாக்கலடா, நீ லைப்ரரிக்கு டெய்லியும் போறத வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அந்த கேங்குக்கே சொல்லிடுறேன், எனக்கு முழுசா தெரியாது, பட் தெரிஞ்சதை வச்சு நான் சொல்றேன்.
நீ ஒருவேளை இருக்குமோ? ஏ லூசு மாதிரி பண்ணாத காயத்ரி, அக்காவை பார்க்க தான் நான் போனேன்.
ஆமா, உன் அக்கா ப்ரொஃபஸரா இருக்கா, இல்லன்னு சொல்லல. ஆனா நீ டெய்லி லைப்ரரிக்கு போறியடா, அவங்க ஸ்டாஃப் ரூம்ல இருப்பாங்க, லைப்ரரியில அவங்களுக்கு என்ன வேலை?
லைப்ரரியில எங்க அக்காவுக்கு புக்கு படிக்கிற பழக்கம் இருக்குடி, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் இந்த காலேஜ்ல மட்டும் தான் பார்க்க முடியாதா? லைப்ரரியில கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வருவேன்.
ஓஹோ, நம்புற மாதிரி எதுவும் தெரியலையே.
நீ வேணா போய் என் அக்கா கிட்ட கேட்டுட்டு வா.
பாக்குறேன்னா பாக்குறேன், கடைசியில காதல் வந்துச்சுன்னு வருவீங்கல்ல, அப்போ இருக்கு.
ஆமாண்டா, அவ சொன்ன மாதிரி கடைசியில வாங்கடா உங்களுக்கெல்லாம் இருக்கு. இப்ப ஏதோ தப்பிச்சிட்டு இருக்கீங்க, இருக்கு. சரி ஓகே, அது இன்னொரு ஆள் யாரு?
கன்ஃபியூஷனே வேணாம்டா, அவனுக்கு பக்கத்துலயே இன்னொரு நின்னுட்டு இருக்கானே, வேற யாரும் இல்ல, நம்ம விக்ரமோடதான்.
நான் காதலிக்கிறேன். என்னடி என்ன பார்த்து எப்படி சொல்லிட்ட?
சரி, வேற யாரை பார்த்து சொல்லணும்னு சொல்லு, நான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லடி.
சரி ஓகேடா. ஏன்டா டெய்லி பைக்ல வராம பஸ்ல வர?
ஒரு ஆளை பார்க்க வேண்டியதா இருக்குடி, அவங்கள பார்த்துட்டு அப்படியே பஸ்ல வந்துட வேண்டி. பைக்ல வந்தா பெட்ரோல் செலவு போட்டு அங்கிருந்து வரணும்ல, அதுக்காக தான்.
டேய் டேய் நடிக்காதடா, உண்மையை சொல்லுடா.
ஆமா தாயே, உன்கிட்ட இருந்து மறைக்க முடியுமா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். என்னடா சொன்ன? ஓவரா ரியாக்ஷன்லாம் வேணாம்டா. சொல்லலன்னு தான் நினைச்சேன், கொஞ்ச நாள் போகட்டும்னு நினைச்சேன். அதுக்கு அந்த பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கரெக்ட் பண்ணி செட் பண்ணி இவ்ளோ வேலை இருக்குடா, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நம்ம மது கண்டுபிடிச்சிட்டா, நான் என்ன பண்றது?
என்கிட்ட இருந்து யாராவது தப்ப முடியுமா?
சரி ஓகேமா, பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கான காரணம் அந்த பொண்ணை பாக்குறதுக்கு தான். அந்த பொண்ணு என்ன லவ் பண்றாளான்னு தெரியல, ஆனா அந்த பொண்ணு நான் ரொம்ப லவ் பண்றேன். இந்த கேங் தான்ப்பா எங்களை சேர்த்து வைக்கணும்.
ஆ, வேற இது நல்லா இருக்கே. போடா லூசே. நீங்க லவ் பண்றதுக்கு நாங்க மாமா வேலை பார்க்கணுமா? நீங்க லவ் பண்றீங்க, நீங்களே உங்க காதல செட் பண்ணிக்கிறீங்க. எங்கனால இதுக்குள்ள வர முடியாதுப்பா.
ஏ என்னப்பா எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா? முடியவே முடியாதுடா. நான் வேணா ஒண்ணு சொல்லட்டுமா?
அப்படி என்ன சார் வச்சிருக்கீங்க?
இல்லடி, என் காதலுக்கு நானே ஃபர்ஸ்ட் படி எடுத்து வைக்கலாம்னு நினைச்சேன், எடுத்தும் வச்சுட்டேன்.
என்ன வச்சீங்க?
அந்த பொண்ணுகிட்டே என்னோட காதலை சொல்றதுக்காக ஒரு நாள் குறிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன, அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசவே ஆரம்பிச்சிட்டாளா?
ஃபியூ வீக்ஸா தான் பேசிட்டு இருக்கேன். அதான் இன்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கு. அந்த பொண்ணுகிட்டே எனக்கு ஒரு நல்ல நாளா குறிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னா?
அவ என்ன தெரியுமா சொன்னா?
சொல்லுடா.
உங்களுக்கு இல்லாத டேட்டா நான் குறிச்சிட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டாடா. அப்படியாடா? அப்படியே தான்டா. மனசாட்சியே நம்ம இத்தனை பேர் இருக்கும்போது உன் காதல நீயே செட் பண்ணிக்கிட்டல. சரிடா, செட் பண்ணி முடிச்சுட்டு உங்ககிட்ட எல்லாம் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சது நல்லதா போச்சுடா.
சரி, மித்தவங்களும் எப்ப காதலிக்க போறீங்க?
அந்த டாபிக்குள்ள நாங்க போலடா, நீங்க ரெண்டு பேரும் வேணா காதலிச்சுக்கோங்க. எங்களை ஏன்டா சேர்க்கறீங்க அதுல?
மாமா என்னையும் எதுக்கு சேர்க்கிற?
நீ பேசாதடா பேசாத, உண்மையை ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு வரேன்டா.
வாய்ப்பே இல்லடி, ஏன்னா நான் காதலிக்கல.
இருந்துட்டு போதுடா, பாத்துக்கிறேன்.
சரி ஓகே விக்ரம், எங்களுக்கெல்லாம் எப்ப ட்ரீட்? ட்ரீட்டா எதுக்குடா? மச்சான் நீ காதலிக்கிற மச்சான். ஏ நான் மட்டும் தான் காதலிக்கிறேன், அந்த பொண்ணு காதலிக்கிறாளான்னு தெரியல. நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் ட்ரீட் வைக்கிறேன். ஆ அது எப்படி? அதெல்லாம் எங்களால ஒத்துக்க முடியாதுப்பா. என்ன மது கரெக்டா தானே சொல்றேன்.
ஆமாமா, அது எப்படி வரும்? ஆனாலும் மச்சான் விக்ரம் சரியான ஆள்டா. பாருடா என்னென்ன வேலையெல்லாம் பாத்திருக்கான்னு.
என்ன மது பண்றது, இந்த கேங்குல இருந்து சொல்லாம போயிட்டான்.
சரி விடு விடு. ஆனா எல்லாத்துக்கும் ஒண்ணுடா, அவனுக்கு அத்தை பொண்ணு இருக்குடா. அந்த அத்தை பொண்ணை விட்டுட்டு வேற பொண்ணை காதலிக்கிறானேன்னு தானே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
தயவு செஞ்சு மறுபடியும் ஞாபகப்படுத்தி விடாதடி இத.
ஏண்டா அத்தை பொண்ணு நல்ல பொண்ணு இல்லையா?
ஏண்டி நீ வேற, அன்னைக்கு போனதுனாலதான் அந்த பஸ் ஸ்டாண்ட் பொண்ணு ரெண்டு நாளா வரவே இல்லை.
வரலையா? ஏன்?
ஏதோ ஃபீவரா ஏதோ சொன்னான். பார்க்க போய் தான் நான் மிஸ்ஸே பண்ணேன்.
ஓ, அத்தை பொண்ணு உனக்கு சூனியம் வச்சுட்டாளா?
பேசாம இருந்துரு, அவ யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ஏண்டா இருந்தாலும் இதெல்லாம் ஒவ்வொரு அத்தை பொண்ணை வச்சுட்டே வேற பொண்ணை தேடலாமா? இத்தனைக்கும் அத்தை பொண்ணை பார்க்கவே இல்லை. அந்த பொண்ணை காத்துட்டு இருந்தா என்னடா பண்ணுவ? உனக்காக எப்ப மாமா வருவாங்க சின்ன வயசுல இருந்து காத்துட்டு இருந்தா என்னடா பண்ணுவ?
அன்னைக்கே என் அத்தை சொன்னது உன் காதுல விழுகல.
ஆமால, அத்தை பொண்ணு தான் உன் மேல கோவமா இருக்கால.
அதை நான் மறந்துட்டு நீ ஞாபகப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வருது.
ஏண்டி கோவமா இருக்கா?
பின்ன இந்த சார் இங்க வந்துட்டு பார்க்க போகலையா? டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனே அத்தை பொண்ணு வாயில இருந்து வர ஒரே வார்த்தை இவனை புடிச்சு கழுவி ஊத்துறதுதான். ஆங்க மாடே, என்னைக்காச்சும் வீட்டுக்கு வருவானா, இப்படி கழுவி ஊத்துறது மட்டும்தான் வேலையே அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்காடா.
அப்ப அத்தை பொண்ணு உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்டா.
டேய் நீ வேற, அப்படியெல்லாம் கிடையாதுடா. நான் சொல்லட்டுமா, இவன் இன்னும் வீட்டுக்கு வந்து பார்க்க வரலையேன்னு மட்டும்தான் அவளுக்கு கோவம். மத்தபடி இவனால காதலிக்குமான்னு கேட்டா கிடையவே கிடையாதுப்பா. அதுல இன்னொரு டைலாக் வேற சொல்லி வச்சிருந்தாங்க. அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, இவனால எரும மாடு கல்யாணம் பண்ணிக்குமா, இவனை நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிருச்சுடா அந்த பொண்ணு.
ஏண்டி இப்படி கழுவி கழுவி ஊத்துற?
இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டா, நான் மட்டும் சிரிச்சிட்டு இருந்தா போதுமா, அவங்களும் சிரிக்கணும்ல.
தூ, உனக்கு ஒரு நாள் வராமலே இருக்கும் இருக்கு.
ஆ அதெல்லாம் நம்ம தொடச்சு போட்டு போயிருவோம்பா. யாராவது அத்தை பொண்ணு இருக்கும்போது மத்த பொண்ணுங்கள பாப்பாங்களா? பார்க்க மாட்டாங்கடா. உனக்கு அந்த அறிவு இல்லடா, விடு.
சரி விடு விடு விடு. விக்ரம் தான் வேற பொண்ணு தேடிட்டான். இதுக்கு மேல அத்தை பொண்ணு பேச்செல்லாம் எடுப்பானா அவன்? அத்தை பொண்ணுக்கு அவ்வளவுதான் லக்கு போல விடு.
சரி அந்த பொண்ணுக்கு தான் லக்கு, இவனுக்கு தான் லக்கு இல்ல. இல்லன்னா இவன் அந்த பொண்ணுகிட்ட மாட்டி தவிச்சிருப்பான்.
அது என்னமோ உண்மைதான் மது.
அப்ப அந்த பொண்ணு உனக்கு வேணாமாடா.
ஏண்டி நீ வேற, நான் தான் வேற பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கேனே.
அண்ணன் பண்ண இந்த கேங் இருக்கிற வரைக்கும் உன் காதல பிரிச்சு விடுறதுக்கு நாங்க இருக்கோம். என்னப்பா எல்லாரும் உண்மை தானே சொல்றீங்க? இந்த கேங் இருக்கிற வரைக்கும் உன் காதல பிரிச்சு விட்டுறலாம் தானே?
தாராளமா. இதுல என்ன டவுட் மது உனக்கு? வாழ்க்கையில மண்ணை தூக்கி போறதே நீங்க தான்.
உன் வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கும்போது நீ எங்க கிட்ட சொல்லல, பட் நாங்க உங்க காதலை பிரிச்சு விடுவோம்னா பிரிச்சு விடுவோம்.
என் ஃப்ரெண்ட்ஸ பத்தி எனக்கு தெரியும், நீங்களா பிரிச்சு விடுறதாவது. ஆமாமாண்டா, உன்னை பிரிச்சு விட்டுற மாட்டோம், அந்த பொண்ணை பிரிச்சு விட்டுறனா இல்லையான்னு பாரு. ஏதாவது ஒண்ணு சொல்லி கண்டிப்பா பிரிக்கிறோனா இல்லையான்னு பாரு. ஆ பாக்கலாம் பாக்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்கிற வரைக்கும் என் காதல் பிரியவே பிரியாது.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்கிற வரைக்கும் உன் காதல் சேரவே சேராதுடா.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில. ஜாதி இல்ல, வேதம் இல்ல நட்புக்குள்ள. என் நண்பன் இருக்கிற வரையில எனக்கு கவலை இல்ல.
ஏன் எதுக்குடி இவ்வளவு கோவமா நிக்கிற?
இல்லடா எனக்கு புரியல, கேப்பே இப்படி மறைச்சு நின்னுட்டா நான் எப்படிடா தாவி குரங்கு மாதிரி போறதா?
ஆனாலும் உனக்கு ரொம்ப கோவம் வருது, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுடி.
லூசு மாதிரி பேசாத, கொஞ்சம் நவுந்து நின்னு பேசினால எப்படி நின்னு பேசினா எப்படிடா உள்ளார போறது? நான் என்ன குரங்கா ஸ்டெண்ட் மாதிரி தாவி எகிரி குதிச்சு போறதுக்கு? அத்தனை பேர் என்னமோ நின்னுட்டு இருக்காங்க, ஏன் நவுந்து நின்னு பேசினா அங்க அவ்வளவு இடம் இருக்குல்ல? ஏன் இந்த காலேஜ்ல இவங்க மட்டும் தான் படிக்கிறாங்கன்னு நினைப்பா? ஏன் நம்மளாம் படிக்கலையா?
ஏ சரி ஓகே இரு. அவரு சொன்னா அவர போறாங்கடி. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு கேங்குன்னு தான் நினைக்கிறேன்.
கேங்கா இருக்கட்டும் எதா வேணாலும் இருக்கட்டும், அது ஓரமா நின்னு போய் பேச வேண்டியதுதானே? காலேஜ் வரவங்க இப்படி தாவி குதிச்சா போவாங்க, என்ன அறிவு இல்லையான்னு அந்த கேங்குக்கு?
கொஞ்சம் பொறுமையா பேசி, எதுக்கு கத்துற?
ஆமா, உனக்கு ஏன் இவ்ளோ கோவம் வருது? கொஞ்சம் பொறுமையா தான் பேசி தொலை. உங்கள மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது. இப்படி நின்னுக்கிட்டா எப்படிடா போறது? மத்தவங்க பின்னாடி வருவாங்க, நம்ம வந்து நின்னா உள்ளார போவாங்கன்னு அறிவு இல்லையா? அதான் உள்ளார கிரவுண்ட் இருக்கலாம், அங்க போய் உட்கார்ந்து பேச வேண்டியதானே. இந்த காலேஜ்ல இந்த கேட் வாசல தவிர எங்கேயுமே இடம் இல்லையா? இப்ப டைம் என்ன, எல்லாரும் வரது தானே. அவங்க தான் கொஞ்சம் ஓரமா நின்னுருக்கணும். இப்படி நின்னுட்டு இருந்தா
அம்மா தாயே, நவுற சொன்னா நவுற போறாங்க, கொஞ்சம் கத்தாத.
ஆமாடி, காதே கிழிஞ்சு தொங்கிரும் போல. இவ்ளோ கத்தி கத்துறேனே, அந்த குரூப் அப்பயாவது கேக்குதா பாத்தியா? முதல்ல இரு, அவங்க கிட்ட என்னென்ன கேட்டு
சண்டை இழுக்காது, கொஞ்சம் அமைதியா இரு. நவுற சொன்னா நவுற போறாங்க.
டேய் நவுற சொன்னா நவுருவாங்க, இல்லைன்னு சொல்லலடா. அதுக்கு இப்படியாடா நிக்கிறது? இந்த காலேஜ்ல இவங்க மட்டும் தான் படிக்கிறாங்க, எல்லாரும் வந்து முடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கிரவுண்ட் இருக்கு, அங்க போய் நின்னு பேசிருந்தானா கூட எனக்கு இவ்ளோ கோவம் வந்திருக்காது. கேட் கிட்ட நின்னு பேசினா நம்ம எப்படிடா கேட்ட தாண்டி தானே உள்ளார காலேஜுக்கு போகணும். நம்ம இப்படிதான் உள்ளார போறது. இதுல நீ அமைதியா வேற இருன்னு சொல்ற. இன்னைக்கு நான் ரெண்டு நாள் பார்க்காம நான் வர மாட்டேன்டா. ஓகே, கிரவுண்ட்ல நின்னு பேசுறாங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். கேட் கிட்ட நின்னு பேசுறாங்க, நம்ம அமைதியா இருக்கணுமா? இதெல்லாம் பார்த்துட்டு இந்த வித்யா சும்மா இருக்க மாட்டா.
ஏ லூசுத்தனமா பண்ணாத. அவங்க ஏதோ இப்பதான் வந்திருப்பாங்க, சோ நின்னு பேசிட்டு இருக்காங்களே தவிர நீ ஓவராலா கத்தாத.
ஏய், நான் பேச வேணாம்னு சொல்லலடா, கிரவுண்ட்ல போய் உட்கார்ந்து பேசுங்கன்னு தான்டா நான் சொல்றேன். லூசு, நீ எனக்கு ஃப்ரெண்டா அவங்களுக்கு ஃப்ரெண்டா? அமைதியா இருடா.
உனக்கு தாம்மா, உனக்கு தான். எங்க ஆன்ட்டி குழந்தைய பெக்காம சிங்கத்தை பெத்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. நீ போமா, நீ போ.
இன்னைக்கு ரெண்டு நாள் பாத்துட்டு ஏய் லூசு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எங்க மானத்தையும் வாங்கிடுவ. இதுல என்ன மான போறது இருக்கு? மூடிட்டு தனியா உட்கார்ந்து பேசுங்க, நான் சொல்லிட்டு வரேனா இல்லையான்னு பாரு.
ஏ வேண்டாம், சண்டையே இழுக்காத. எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? பேசாம காலேஜ் வந்தம்மா படிச்சமான்னு இருக்கணும். நவர சொன்னா நவர போறாங்க.
உங்களை மாதிரி பயந்தாகோலி இருக்கிறனால தாண்டா அவ அப்படி நின்னு பேசிட்டு இருக்காங்க.
இதே நம்ம குரூப்பா இருந்தா நின்னு பேசிட்டு போல, அதே மாதிரிதான் அவங்களும் நினைக்கிறேன். அவங்களும் அந்த மாதிரிதான் ஒரு கேங்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரே ஃப்ரெண்ட் தான் நினைக்கிறேன்.
ஏய், இன்ன வரைக்கும் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எல்லாம் நான் நம்ம நின்னு பேசினது கிடையாது. அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம என்ன வேலையா இருந்தாலும் செய்யணும். ஆனா அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, என்னால இதை கேட்காமல இருக்க முடியாதுப்பா. நீங்க வேணா பயந்தாங்கோலியா இருக்கலாம், நான் அப்படி இல்ல. பேசாம போனதுக்கு பயந்தாங்கோலி அடி. யாரே என்ன சொல்றான்னு விட்டா நம்மள பயந்தாங்கோலின்னு முத்திர கொட்டி உட்கார வச்சிருவா போல.
சரிம்மா தாயே, வித்யானா யாரு நினைச்சிட்டு இருக்க? நீ போ, நீ போய் உன் வீரத்தை காத்து வித்யா. இனிமே இந்த கேங் இங்க நின்னு பேசக்கூடாது வித்யா.
உசு பேத்தி விட்டுட்டு இருக்கடா நீ.
இல்லைன்னா பயந்தாங்கோலிங்கிறா பின்ன போய் அடி வாங்கிட்டு வரட்டும்.
அவ அடி வாங்கிட்டு வருவாளா இல்ல அவ யாரையாவது அடிச்சிட்டு வருவாளான்னு தெரியாது.
ஆமாப்பா, அவ யாரையாவது அடிச்சுட்டு வருவாளே தவிர அவ அடி வாங்கிட்டு வரமாட்டா. அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க அம்மா. பொண்ணுக்கு அவ்வளவு தைரியத்தை கொடுத்து வளர்த்துருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அப்போ எங்களெல்லாம் பார்த்தா தைரியம் இல்லைன்னு சொல்றியாடா?
அப்படி இல்ல, நீங்க எந்த இடத்துலயும் பட்டு பட்டுன்னு கோவப்பட்டுற மாட்டீங்க. ஆனா அவ அப்படி இல்ல, அந்த மீனிங்ல நான் சொல்றேன். சின்னதை பார்த்தாலும் சட்டுன்னு அவளுக்கு கோவம் வந்துரும்ல, அந்த இதை சொல்றேன்.
இதோ இப்ப போயிட்டு அவங்க கிட்ட கேக்குறேன், இனிமே அந்த கேங் இந்த வாசல்ல நின்னு பேசவே பேசாது. இந்த கேட் கிட்ட நின்னு பார்த்தாலே என்னோட ஞாபகம் வரணும்.
ஆ ஓகேம்மா, போயிட்டு வா, போயிட்டு வா. நீ போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வா போ.
போறேன்டா போ. ஹலோ ஹலோ, ஏ பைத்தியம் இங்க இருந்து கத்திட்டு இருக்காத, அங்க போய் பொறுமையா சொல்லு. இதோ போறேன்டி.
இவ போய் எந்த வம்பியும் இழுத்துட்டு வராம இருந்தா ஓகே தான்.
யார் இவளா? சின்ன வயசுல இருந்து யாரு எந்த தப்பு பண்ணாலும் போய் நின்னு கேக்குறவ, தைரியமா கேக்குற மாதிரி வளர்த்துட்டா. ஏதாவது யாராவது தப்பு பண்ணாங்க அந்த இடத்துல போயிட்டு நீ ஏன்டா தப்பு பண்ணேன்னு கேட்டுட்டு வருவேன். இப்போ இவங்க வாசல் கிட்ட நின்னு கொஞ்சம் கூட வழி விடாம நின்னு பேசிட்டு இருக்காங்க.
அதுவும் கரெக்ட் தான். வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்க கூடாது. நம்மளாம் வரோம் கேட் கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தது அவங்களோட தப்பு தானே. இல்ல பொண்ணுங்களா யார்ட்டையும் பேசாம இருப்பாங்க, ஷையாயிட்டு அவங்க போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இது வரைக்கும் வெளியில தான் நிப்பாங்க. அதனால கேக்குறதுல தப்பு இல்ல, கேட்டுட்டு வரட்டும்.
இருக்கு, நீ கொஞ்சம் கூட போறதுக்கு என்னடா, அத்தனை பசங்க அங்க நிக்கிறாங்க.
அதாண்டி இங்க நிக்கிற அத்தனை பசங்க நிக்கிறாங்க, அவ ஒருத்தியே போதும் அதுக்கு. அத்தனை பசங்களுக்கு அவ ஒருத்தி மட்டுமே போதும். ஏன் தோணாலும் அவளுக்கு தேவையே இல்லை. அவளாம் சிங்கத்துக்கும் மேல. சரி இவ்ளோ பேசுறீங்க, நீங்களே யாராவது போறது அவ கூட.
ஆச்சா, அவங்க கூட சேர்ந்து ரெண்டு அடியும் நம்மளும் வாங்குறது. இவ அப்புறம் நம்மளையும் அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவா. இதெல்லாம் நமக்கு தேவையா? பேசாம வாயை மூடிட்டு ஓரமா நின்னுக்கலாம். ஆமாங்க, என்ன நடக்குதோ அதை வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் நிப்போம். ஹலோ, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஹலோ, நீங்க யாரு என்னன்னு முதல்ல சொல்லுங்க. நீங்க பாட்டு கத்திட்டு இருக்கீங்க. இல்ல, இது என்னது முதல்ல? ஏங்க உங்களுக்கு தெரியாதா? கொஞ்சம் பொறுமையா பேசுறது, ஏங்க கத்துறீங்க? சரி, உங்களுக்காக நான் பொறுமையாவே பேசுறேன். இது என்னது முதல்ல?
இது என்ன காலேஜ் தான்?
உங்களுக்கே தெரியுதா இல்லையா இது காலேஜ்னு? ஏன் சஞ்சு உங்களுக்குமா அறிவில்ல? நீங்க தான் இங்க நின்னுட்டு இருக்கறதா?
டவுட்டே வேணாம். எங்க கேங்குதாமா, நாங்க தான் நின்னுட்டு இருக்கோம். என்னாச்சு, நீ ஏன் இவ்ளோ கோவத்தோட வந்து கத்துற?
இல்ல சஞ்சு, நான் தெரியாம தான் கேக்குறேன். இது காலேஜ் தானே?
என்னதாம்மா ஆச்சு, நாங்க என்ன தப்பு பண்ணோம், நீ ஏன் இவ்ளோ கோவத்தோட இருக்க? அம்மா ஜோ எங்க?
ஜோ என்ன வரல சஞ்சு.
அவ அப்பவே வந்துட்டா.
அப்ப கிளாஸ்க்குள்ள போயிட்டான்னு நினைக்கிறேன் சஞ்சு.
என்னாச்சு முதல்ல பொறுமையா சொல்லு.
சரி, பொறுமையாவே சொல்றேன் சஞ்சு. இது காலேஜ், காலேஜ் வாசல் இப்படி நின்னுட்டு இருந்தா நாங்களே எப்படி உள்ளார போறது? பிரின்சிபல் இந்த கேட்டே உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாரா? யாரும் உள்ள வராம பாடி கார்டா நின்னுக்கோன்னு சொல்லிட்டாங்க. இப்படி நின்னு நாங்களே எப்படி உள்ளார போறது சஞ்சு?
ஓ பிரச்சனை அதான், சாரிமா தெரியாம நினைங்க பேசிட்டோம், ஓகேவா?
இல்ல சஞ்சு, எப்படி உள்ளார போவாங்க? அவங்க எல்லாம் மங்கிய தாவி போறதுக்கு. மங்கி இல்லதம்மா, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம், சாரி. நாங்க நின்னு பேசி இருக்க கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோமா, சோ நின்னு அப்படியே பேசிட்டோம், சாரி. பேசினது தப்பு சொல்லலாம், கிரவுண்ட்ல போய் நின்னு பேசலாம்ல. இந்த காலேஜ்ல இடையிலமே இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க. சில பொண்ணுங்க இங்க வரதுக்கு தயக்கப்பட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க இப்படி நின்னுக்கிட்டீங்கன்னா? சரி, பசங்களே வராங்கன்னா உங்களை விட ஜூனியரா இருக்காங்க, சின்னவங்களா இருக்காங்கன்னா எப்படி போவாங்க? ஐயோ சீனியர் ஆச்சே, நம்ம நவுற சொல்லி திட்டிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. நீங்க தானே இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
நீ வந்து பேசுறல, நீ தைரியமான சாலிதான்.
என்ன மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏ சஞ்சு, இனிமேவாவது சொல்றேன், இந்த சைடு தள்ளி நின்னு பேசுங்க, தயவு செஞ்சு கேட்கிட்ட நின்னு பேசாதீங்க.
ஓகே ஓகே சாரிமா, எங்க மேலதான் தப்பு, இதுக்கு மேல இந்த தப்ப நாங்க சரி பண்ணிக்கிறோம். இனிமே இங்க என்ன நாங்க பேச மாட்டோம்.
இங்க நின்னு பேச வேணாம்னு சொல்லலாம், மித்த டைம்னா நின்னு பேசிக்கலாம். இது மார்னிங் டைம், காலேஜுக்கு எல்லாரும் வருவாங்கல்ல, அதனால தான் நான் வந்து பேசுறேன். சரி ஓகேங்க, புரிஞ்சுச்சு, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. எப்பா யாரா இவங்க இவ்ளோ கோவப்படுறாங்க? நான் கூட இவ்ளோ கோவப்பட்டிருக்க மாட்டேன்டா.
பொங்கி எழுந்துட்டாங்க இல்லடி.
ரொம்பவேடா. சஞ்சு, யார் இது?
இது ஜோவோட ஃப்ரெண்டா.
ஜோவோட ஃப்ரெண்டா? ஓகேடா. சரி ஓகே, இங்க இதுக்கு மேல இங்க நின்னு பேசாதீங்க. இதுக்கு மேல பேசலங்க பேசல. ஹாய் விக்ரம், நீங்க எப்படி இங்க?
என்னையும் சேர்த்தே நீ திட்டிட்டமா? இது எங்க கேங் தான்.
ஓ, உங்க கேங் தானா? அப்ப உங்களுக்கும் மூளை இல்லையா? ஏண்டா யார பார்த்தாலும் சடனா மூளை இல்லைன்னு சொல்லிடுறா.
அவ நல்ல விக்ரம பழக்கி இருக்கான்னு நினைக்கிறேன். கேங்கே புடிச்சு திட்டிடலாமா? இதுக்கு மேலேயே திட்டணுமா? விடு.
இல்ல இல்ல சொன்னேன், ஏதாவது தப்புனா எனக்கு சட்டுன்னு கோவம் வந்து அவங்க கிட்ட போய் பேசிடுவேன். அதனாலதான் என்னோட கேரக்டர் இப்படிதான்.
அம்மா நீங்க இந்த காலேஜா?
ஆமா, நான் இந்த காலேஜ் தான். உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன், பட் தெரிஞ்சிருச்சு, நான் மறந்துட்டேன், விடுங்க.
ஓ, இந்த காலேஜ் தான், அப்போ ஓகே தான்.
அம்மா எனக்கு ஒரு டவுட், பஸ்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் என் கூட தான் வருவீங்க, சடனா எங்க போறீங்க?
அதெல்லாம் என் ஃப்ரெண்ட் கேங் தான், அவங்கனால மட்டும்தான்.
சரி ஓகே ஓகே. அம்மா நீங்க சொன்னீங்கல்ல, உங்க காதல ஒருத்தவங்க கிட்ட சொல்லணும், அதுக்காக டேட் குறிச்சு சொல்ல சொன்னீங்களே என்கிட்ட.
நான் என்ன சொன்ன?
ஓஹோ, அந்த பொண்ணு இந்த பொண்ணு தானா? அப்படியே விக்ரம்?
போதும், கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்ணு மது.
நான் இப்ப குறிக்கல, பட் ஈவினிங் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ஆ, எப்ப சொன்னாலும் ஓகே தான்.
ஆமாமா, எப்ப சொன்னாலும் எங்க விக்ரம்க்கு ஓகே தான்ப்பா. நானும் சொல்றது கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கேன், சொல்லிடலாம். சொல்லிருங்க சொல்லிருங்க, சீக்கிரமா சொல்லிருங்க. அம்மா நீங்க ஒரு பொண்ணை புடிச்சு கத்துனீங்களாமே, உண்மையா? உங்களுக்கு கத்தலாம் தெரியுமா?
ஆ, அதெல்லாம் எதுவும் திட்டலையே. எந்த பொண்ணு?
பஸ் எப்ப வருதுன்னு பஸ் டிரைவர் கிட்டயோ கண்டக்டர் கிட்டயோ கேட்டுக்கோ, நான் ஒண்ணும் பஸ் டிரைவர் கிடையாதுன்னு சொன்னீங்களாமே.
இது எப்படி உனக்கு தெரியும்?
ரெண்டு நாள் தான் வரல, மூணாவது நாள் அவ வந்தா நான் கேட்டுட்டேன். அதனால கவலைப்படாதீங்க, இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா.
இது எல்லாருமே என் ஃப்ரெண்ட் தான்.
வெயிட் பண்ணுங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கையும் நாங்க காட்டுறோம். அப்ப நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன், வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கும் கேங் இருக்கு. எங்க கேங் ஒரு பெரிய கேங். அவங்க அங்க நின்னுட்டு இருக்காங்க பாரு, அவங்க தானா? அவங்கள வெயிட் பண்ணுங்க. ஆ போயிட்டு வாங்க. ஆமா, உங்க உங்க பேரை நீங்க நீங்களே சொல்லிக்கோங்க. இன்னொரு டைம் பார்த்தா சாதாரணமா பேசிக்கலாம், சண்டை வேண்டாம், இப்ப போட்டதே போதும். என்னோட பேர் மது. சூப்பரா இருக்குங்க பேரு.
என்னோட பேர் நவீன். என்னோட பேர் கவின்.
என்னங்க ரைமிங்கா?
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்னோட பேர் அரவிந்த். என்னோட பேர் உனக்கே தெரியும்.
உன்னோட பேர் எனக்கு தெரியும் சஞ்சு.
என்னோட பேர் பிரசாந்த்.
ஓ லைப்ரரி. ஆமா பிரசாந்த் எப்படி உனக்கு லைப்ரரியில தெரியும்? லைப்ரரியில ரொம்ப நிறைய டைம் பார்த்திருக்கேன், அதனால தான்.
டேய் துண்ட வாய் மூடுறா. என்னோட பேர் விக்ரம்.
உங்க பேர் எனக்கு தேவை.
என்னோட பேர் சக்தி. என்னோட பேர் சச்சின்.
ஏங்க சச்சின் டெண்டுல்கர் ஆகணும்னு ஏதாவது ஆசையா?
ஆ, ஒரு வகையில பார்த்தா அப்படி கூட ஆசை இருக்குன்னு வச்சுக்கலாங்க.
எல்லாத்தோட பேரும் சூப்பர். இப்போ எங்க கேங் பக்கம் போயிடலாமா? அவங்க அங்க நிக்கிறாங்க, நாங்க எப்படி பேர் தெரிஞ்சுக்கிறது? எங்க வாய் இருக்கு, நல்லாவே கத்துவாங்க, கவலைப்படாதீங்க. ஆமாமா, உங்கள மாதிரி தானே உங்க கேங் இருக்கும், நல்லாவே கத்துவாங்கங்க. வெயிட் பண்ணுங்க, இனிமே நம்ம ரெண்டு கேங்குமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகே, இந்த டீலுக்கு ஓகே தான். அப்புறம் இங்க ஜோ மட்டும் இல்ல உள்ளார இருக்கான்னு நினைக்கிறேன். அடுத்த டைம் நம்ம சந்திச்சுட்டோம்னா அவளை சொல்றேன். ஆ ஓகே, ஜோவை தெரியும், நாங்க பாத்திருக்கோம் ஏற்கனவே. சரி ஓகே ஓகே, அந்த கேங் நம்ம கூட சேர்த்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸா.
சண்டை இழுக்கிறேன்னு தானே போன, ஃப்ரெண்ட்ஸா சேர்த்துட்டாங்கிற.
எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாங்க, அதான் கொஞ்சம் திட்டிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா இல்ல. அவங்களும் ஒரு பெரிய கேங் தானாமா, நம்மள மாதிரியே தான் அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட பேரெல்லாம் சொல்லிட்டாங்க, இப்போ உங்களோட பேரெல்லாம் சொல்லுங்க.
ஓ, அதுக்குதான் இங்க ரெண்டு பேர் சொல்லிட்டு இருந்தது இங்க வரைக்கும் கேட்டுச்சா?
ஆமாமா, இனிமே அவங்களும் நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் மாதிரி தான்.
ஆக மொத்தத்துல நீ சண்டை போட போயிட்டு சண்டை போடாம கேங்க மாறிட்ட.
எல்லா விஷயத்துக்கும் சண்டை போட முடியுமா? இதுக்கு மேல எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகுவாங்க? அதனால தான் அவங்க ஒரு கேங், நம்ம ஒரு கேங், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே பிரிச்சு மேஞ்சிட்டடி. ஆ அதெல்லாம் விட்டுருங்க. என்னோட பேர் வித்யா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாமா, உங்களை பெரிய கோபக்காரி, உங்களை சமாளிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாரும் பொறக்கல. ஊர்ல இல்ல, உலகத்திலேயே பொறக்கலங்க.
அப்பா பேசின கொஞ்ச நேரத்திலே புரிஞ்சுட்டாங்க போல.
அதெல்லாம் கொஞ்ச நேரத்திலேயே பொறுத்துக்கிட்டோங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்ட் வாய் எப்படி
அவ கொஞ்சம் அப்படிதான், நீங்க கண்டுக்காதீங்க.
உங்க பேர்ல சொல்லிடுவாங்க.
என்னோட பேர் வர்ஷினிங்க.
என்னோட பேர் டீனா. என்னோட பேர் சஞ்சனா.
என்னோட பேர் மாதவன்.
பேரு சூப்பரா இருக்குங்க எல்லாத்தோட பேரும். என்னோட பேர் ஷாய். என்னோட பேர் கார்த்திகா. என்னோட அழகான பேர் சுஜி. அதென்ன நீங்க மட்டும் இவ்ளோ டிஃபரெண்டா? அவ கொஞ்சம் மண்டை கண்டி போனவ அப்படிதான் பண்ணுவா. ஏன்னு சொல்ல மாட்டா, உன் வேலை என்னமோ அதை பாரு. ஆமாமா, நீ லைப்ரரிக்கு போய் பைத்தியம் மாதிரி சுத்துவல, அதனால இருக்கும். வாய மூடுடி, அசிங்கப்படுத்தாதடி. ஆமா, நீங்களே எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க? அது ரொம்ப பெரிய கதைங்க. அவ்வளவு பெரிய கதை. அப்ப கொஞ்சம் அவுத்து விடுங்க பார்க்கலாம். எங்க அம்மா அப்பாலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ்ங்க.
இனிமே நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, அந்த கேங்கும் இந்த கேங்கும் ஒரு ஃப்ரெண்டா மாறிட்டாங்க. பரவாயில்லைங்க, உங்களால தான் அது. அவனால இல்ல, என்னால.
வாய மூடு.
வித்யா என்னோட காதலிடி.
சரி ஓகேடா, தைரியமான ஆளா இருந்தா கத்தி சொல்லுடா.
அவ சொல்றனாலதான் அவகிட்ட நான் காதல் சொன்னேன், அது வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
சரி ஓகே ஓகேடா, இப்ப ரெண்டு கேங்கும் ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டோம். இனிமே உனக்கு பிரச்சனையே இல்ல. எனக்கு ஹாப்பிப்பா, பசங்க கூடயே பேசி என் கூட ஒரு நாலு பொண்ணுங்க பேச போறாங்கடா. எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஆமாமா, ஏன் இருக்காது, இருக்கும்ல.
நான் ரொம்ப ஹாப்பிப்பா. இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் சேர்ந்தாச்சு. இப்ப பாரு, எனக்குன்னு சொல்லிக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அவங்க போடுற கலர் அதே Dress நான் போடலாம், செம்மையா இருக்கும்டா. அது ஒரு தனி ஃபீல்டா. பாரு அவங்க போட்டிருக்காங்க பாரு ஒண்ணு, அந்த மாதிரி நானும் போடுவேன் அவங்க கூட சேர்ந்து. பாய்ஸ் கூட அப்படி போட முடியாதுல, அதனால.
இது ரொம்ப நாள் ஆசை மாதிரி இருக்கு.
ஆமா, பொண்ணுங்க கேங்குன்னு இருந்தா ஒரே மாதிரி போடுவாங்களா, அதனால கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. இப்ப அதுவும் நிறைவேற போகுது. ஒரே கலர்ல போடுவாங்களா, அது ரொம்ப பிடிக்கும்ல. இந்த அன்னைக்கு இந்த கலர்னா எல்லாரும் அந்த கலர் தான் போட்டு வரணும்னுவாங்க. அது ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு.
எந்த இதுல நாங்க சந்தோஷமா இருக்கோமோ இல்லையோ, நீ சந்தோஷமா இருக்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ரெண்டு கேங்கும் சேர்ந்துருச்சு. ஆக முதல்ல அந்த பொண்ணு வித்யாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ரெண்டு கேங்கையும் சேர்த்து வச்சதே அந்த பொண்ணு தான்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.